அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற.
சார், உங்களோட அந்த ஆசிரமத்தோட பேர் வந்து ஸ்ரீ பிரம்மசூத்திர ராஜயோகா பாடசாலை. இந்த பிரம்மசூத்ரானா என்ன சார்?
மனிதன் வந்து உருவத்தை அறியிறான், ஆனால் உள்ளகிற பொருள் அறியறதில்லை. பிரம்மம்னா உயிர், பரபிரம்மம்னா கடவுள். அப்போது முதல்ல நீ பரபிரம்மத்தை அறியணும்னா உன்னை அறியணும். உன்னை அறியாமல் இந்த உலகத்தை படைத்த கடவுளை அறிய முடியாது. ஏன்னா நீ காலா, கையா, தலையா, வாயா, மூக்கா, எந்த பொருளும் உனக்கே தெரியாது. ஆனால் நான் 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 சொல்லின்னு. அப்போ நீ யார் அறியணும்.
உன்னுடைய இந்த உடல் தோற்றத்தை அறியக்கூடாது. உள்ளே இருக்கிற இன்னொரு உயிர் இருக்குது, இன்னொரு உடல் இருக்குது. அந்த உடலையும் அந்த உயிரையும் அறிஞ்சால் பிரம்மத்தை அறிஞ்சவன். பிரம்மத்தை அறிஞ்சான்னா கடவுளையும் அறிய முடியும். ஏன்னா அந்த பிரம்மந்தான் கடவுளாக இருக்குது. இது பிரம்மமாக சின்னதாக இருக்குது, அது பரபிரம்மமாக பெருசாக இருக்குது. அப்போ அந்த பெரிய பொருள் அறியணும்னா முதல்ல நீ சின்ன பொருள் அறியணும். சின்ன பொருள் அறிஞ்சால் தான் அந்த பெரிய பொருளை அறிய முடியும். அதனால் இது பிரம்ம சூத்திர குழு. சூத்திரம்னா ரகசியம். இப்போ நம்ம உயிர் இருக்குது, இங்கே உட்காந்துங்கிற யாராவது இந்த மூச்சு போகிறது வரதை கவனிக்கிறாங்களா பார்? யாராவது கவனிக்க முடியுமா? கவனிக்க முடியாது. ஆனால் உடலை மட்டும் கவனிக்கிறாங்க. அப்போது இந்த மூச்சு இல்லைன்னா இந்த உடல் மண்ணுக்கு போயிடும். அதனால் இந்த மூச்சை கவனிக்கிறது தான் பிரம்ம சூத்திர குழு. அது ரகசியம். அது எப்படி இருக்குது அப்படின்னா, ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரணே. கடவுள் எப்படிக்கிறான்னா ஓர் எழுத்தாக இருக்கிறான். ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோன்னா 5 எழுத்தாக இருக்கிறோம். இந்த 5 எழுத்தாக இருக்கிறதால நம்ம படாத இன்னல் படுறோம் இந்த பூமியில். அவன் ஒரு எழுத்தாக இருக்கிறதால அவனுக்கு துன்பமே இல்லாத இருக்கிறான். அதனால் ஓங்காரனந்தா சொல்கிறார், ஓங்கார சூத்திரம். ஓங்காரம்னா சப்தம். மனுஷனுக்குள்ள ஒரு சப்தம் இல்லாமல் அடங்கி போச்சுன்னா செத்து போட்டான்னு அர்த்தம். அப்போ அவனுக்குள்ளே ஒரு சத்தம் இருக்கணும். ஆனால் அந்த சத்தத்தை அவன் உணர்றது கிடையாது, உடலை மட்டும் உணர்றான். அதனால் சொல்கிறார் ஓங்கார சூத்திர சதானந்தவாரி. சதானந்தவாரின்னா அது ரகசியமாகவும் இருக்குது, பேர் ஒளியாகவும் இருக்குது. ரெண்டுமா சேர்ந்து ஆணும் பெண்ணும். ஓசையாக இருக்கிறது ஆணாகவும், ஒளியாக இருக்கிறது பெண்ணாகவும், ஓசையாக இருக்கிறது சிவமாகவும், ஒளியாக இருக்கிறது சக்தியாகவும் இருந்து தான் இந்த உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது.
உண்மையும் சத்தியமோ எங்கே இல்லையோ அங்க ஞானத்தை போதிக்கக்கூடிய வல்லமையும் இல்லாத போயிடும். இந்த கலைன்றது தனக்குள்ள ஒரு இருக்கிற நெருப்பை வரவங்க எல்லாருக்கும் ஏற்றி வைக்கிற ஒரு தொண்டு. இது வேலை கிடையாது, இது ஒரு சேவை, இது ஒரு தொண்டு. ஏன்னா அறியாமை விளக்க உக்காந்து ஒருத்தர், இப்போ நான் அறியாமையில் இருக்கிறேன், என் பக்கத்திலேயே உக்காந்து ஒருத்தர் டெய்லி எனக்கு வழிகாட்ட முடியுமா? ஏப்பா இதாம்மா நல்லதுன்னு ஒருத்தர் வழிகாட்டினே இருக்க முடியுமா? முடியாது. ஆனால் நாம செய்யக்கூடிய பாடம் நமக்கு நல்லது கெட்டது அதை எடுத்து உரைக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
அந்த கலையை யார்கிட்ட இருந்து வாங்கினாதான் அந்த கலை பலிக்கும். நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம், ஒரு நல்ல விஷயம் பண்றோம். என்ன சாமி, ஒரு நல்ல தொழில் தொடங்குறோம்னா என்ன பண்ணுவான்? வீட்டில் இருக்கிற பெரியவங்ககிட்ட அவங்க கையால் காசை வாங்குவோம். ஏன் அவங்க கையால் காசை வாங்குவோம்? அவங்க மட்டும்தான் நாம் நல்லாகணும்னு நினைப்பாங்க. போகிறவங்கெல்லாம் வாங்கிட முடியுமா? ஒரு நல்ல காரியம் தொடங்குனா கூட யாரோ ஒரு பெரியவங்க கிட்டயோ வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க கிட்டயோ நாம் நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க மூலியமா கொடுத்து வாங்கினா மட்டும்தான் அந்த செயல் ஒரு முன்னேற்றத்துக்கு வரும், அந்த தொடங்கின செயல் விருத்தி ஆகுன்றது உலக வாழ்க்கையிலேயே நாம் ஒரு சம்பிரதாயமாக அதை பண்ணிட்டு இருக்கோம். அப்போது இவ்வளோ பெரிய கலை, இந்த கலை ஏதோ நம்ம வர பாடம் கிடையாது. இது என்ன? கரை சேர்க்கிற வித்தை. எந்த வித்தை இது? உலகத்தில் பிறந்ததெல்லாம் செத்து தான் தீரணும். அது இந்த உலகத்தோட இயற்கை, அதுதான் விதி. அதை யாரும் ஜெயிச்சவங்க இந்த உலகத்தில் ஒருத்தர் கூட கிடையாது. அது என்ன சாமி உண்மை? பிறந்தவங்க எல்லாம் போய் தானே ஆகணும். யாராவது இருந்துக்கிறாங்களா? நமக்கு முன்னாடி எந்த பரமையில் இருந்தவங்க யாரும் இல்லை. அப்போ நாமளும் இருக்க மாட்டாங்கன்றது தான் விதி. ஆனால் இந்த பாடம் ஒன்று மட்டும்தான், நீ பிறந்துட்ட அதை மாற்ற முடியாது. ஆனால் திரும்பவும் இன்னொரு அம்மா வயிற்றுல இன்னொரு கரு வயிற்றுல போகாமல் இருக்கிறதுக்கான சக்தியை, அந்த ஜோதியை, அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த ஒரு பாடத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஏன்னா அதுக்கு சாட்சியா இருக்குது நம்மளுடைய குருநாதர் இருக்கார். அவர் மட்டும்தான் ஐயா சொல்லுவார், விதியை ஜெயிக்கவே முடியாதுப்பா, விதி மட்டும்தான் உன்னோட தொடக்கமும் விதி மட்டும்தான் முடிவும். அதுதான் உன்னை ஆட விடுது, அதுதான் உன்னை அடக்கவும் போகுது. ஆனால் இடைப்பட்ட இந்த வாழ்க்கை விதியை நம்பி நீ வாழ்நாள கழிச்சிடாத. எப்படி ஐயா விதி தான்ப்பா எல்லாம் அப்படின்னு சொன்ன அதே ஐயா தான் விதியின் பெயரால சும்மா உக்காந்துராத. விதி தான் நீ பிறக்கிறதுக்கு காரணம், விதி தான் நீ போகிறதுக்கும் காரணம். ஆனால் இந்த பிறக்கத்துக்கும் போறதுக்கும் நடுவுல இடைப்பட்ட வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது. அந்த வாழ்க்கையில உனக்குன்னு ஒரு மதிய இறைவன் கொடுத்துருக்கிறான். அந்த மதியை கொண்டு நீ வாழ்ந்துக்கோ. அந்த மதியை கொண்டு நான் வாழ்ந்தால் விதியை ஒரு வேளை வெல்லக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கலாம். எதை கொண்டு வாழ்ந்தால்? மதியை கொண்டு வாழ்ந்தால். அப்போனா மதியனா அறிவு சாமி, அப்போனா மற்றவங்களாம் பாடம் பண்ணாதெல்லாம் அறிவு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படி ஒரு கேள்வி வரலாம்ல. அப்போ பாடம் பண்ணுறவங்க தான் அறிவோடு இருக்கிறாங்களா, மற்றவங்கன்னா அறிவு இல்லாமல் இருக்கிறாங்க? இது அப்படி இல்லை. மற்றவங்க எல்லாம் மனசோடு இருக்கிறாங்க, அறிவுக்கான செயல் கம்மி. ஆனால் பாடம் பண்றவங்களுக்கு மனசோட செயல் குறையும், அறிவோட செயல் அதிகமாகும். மனம் உடலோடு சேர்ந்து உறவாடனா அது உலக வாழ்க்கை. அதே மனம் உயிரோடு சேர்ந்து உறவாடுனா அது இறைவனோட வாழ்க்கை, அதுதான் ஆன்மீக வாழ்க்கை.
எப்படி சாமி? இந்த மனசு உடம்போடு சேர்ந்து உறவாடுனா அது உலக வாழ்க்கை. அதே மனம், இந்த உடல் நான் அல்ல, இந்த மனம் நான் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனம் உணர்ந்து அது நம்மளை உயிரோடு சேர்ந்து போச்சு உறவாடுச்சுன்னு சொன்னால் அது நான் வாழ்கிற வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை. அந்த வாழ்க்கை இறைவனோடைய நம்மளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வல்லமை அந்த வாழ்க்கைக்கு உண்டு. எதோட உறவாடினா? உயிரோட என் மனம் உறவாடனா. அப்போ தனக்கு ஒரு உயிர் இருக்குது, அந்த உயிர் இல்லைன்னா நான் போனோம் அப்படின்னு யாராவது ஊர் உலகிற சொல்கிறாங்களா? சொல்லுவாங்க. எப்போ சொல்லுவாங்கன்னு சொன்னால் சாவுக்கு போகிறவங்க சொல்லுவாங்க. சாவுக்கு போகிறவங்களுக்கு ஒரு ஞானம் வருமா? அந்த ஞானம் எவ்வளோ மோசமான ஆளாக இருந்தாலும் அந்த பர்டிகுலர் டைமில் அவனுக்கு ஒரு ஞானத்தை உருவாக்கிடும். என்ன ஞானம்? இந்த உலகன்றதே இவ்வளோதான்ப்பா, இந்த மனுஷன் வாழ்க்கைன்றதே இவ்வளோதான். நீ ஆயிரம் ஆயிரம் வச்சிருந்தாலும் ஒரு நாள் எல்லாரும் போய் சேர்ந்துட வேண்டியதுதான், இது எதுவுமே நிலை இல்லைப்பா அப்படின்னு அந்த ஞானத்தை இறைவன் எங்கே ஊட்டுறான்? சாவு வீட்லையும் சுடுகாட்லையும் ஊட்டுறான். அது எது வரைக்கும் வரும்? தலையில் தண்ணி ஊற்றுற வரைக்கும் வரும். தண்ணி ஊற்றுன உடனே அந்த ஞானம் தண்ணியோடு போயிடும். திருப்பி நான் எந்த கோலத்தில் இருந்தேனோ அந்த கோலத்துக்கு தன்னை மாற்றி வச்சிரும். அப்போது மனசோட நான் உறவாடணும்னு சொன்னால் ஞானம்ன்றது வந்து வந்து போகிற ஒரு விஷயமாயிடும். ஆனால் உயிரோட உறவாடினா என்னோட ஞானம் எனக்கு தக்க வச்சுக்கும். புரியுதுங்களா? அப்போ ஐயா என்ன சொன்னாரு? உலகத்தை பார்க்காத உன்னை பாருப்பா. எதுக்கு உன்னை பாருன்னாரு? அப்ப நான் யாருன்னு தெரிஞ்சாதானே என்ன பார்க்க முடியும். நான் யாரா இருக்கிறேன் அப்படின்னு ஐயா சொல்றதுக்கு முன்னாடி நான் போய் என்னை யாருன்னா கேட்டுருந்தா சொல்லியிருப்பேன்? கேட்குறவங்களாம் பைத்தியக்காரன்னு இருப்பேன். அதில் சாமி சொல்லியிருப்பேன். ஐயாவுக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் ஞானிங்க இருந்தாங்க, 1000 பேர் உபதேசம் பண்ணியிருந்தாங்க. யார் சொல்லி எனக்கு புரியவே இல்லை. ஆனால் ஐயா வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நீ யார், நீ எதுவாக இருக்கிற. விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ணர் காட்டின மாதிரி இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு ராமகிருஷ்ணரா நம்மளுடைய குருதேவர் இருந்து நம்மளை எல்லாரையும் விவேகானந்தரா மாத்திர முயற்சியில் இருக்கிறார். அவர் ஏதோ அங்கே சும்மா உட்காந்து இல்லை, ஒரு ஒரு நொடியும் பாடம் யார் யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்க எல்லாரையும் விவேகானந்தரா மாற்றக்கூடிய ஒரு முயற்சியில ஐயாவும் பாடம் பண்ணி கொண்டிருக்கிறார். எதுக்காக அவர் விவேகானந்தரா மாறணும்? எல்லாரையும் எதுக்கு மாற்ற முயற்சி பண்ணணும்?
எதுக்காக குருவோட புகழ் வெளியே வரணும்? குருன்னு ஒருத்தர் இல்லைன்னு சொன்னா, இப்போ நிறைய பேர் இங்கே வந்திருப்பாங்க, நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சாமி எனக்குன்னு ஒரு குரு கிடைக்கவே இல்லை. நானும் எவ்வளோ நாள் இறைவன்கிட்ட போய் கேட்பேன், ஐயா உன்னை விழுந்து விழுந்து கும்பிட்றேன், விழுந்து கும்பிட்றேன், நீ ஒரே ஒரு விஷயத்த பண்ண மாட்ற. என்ன பண்ண மாட்ற? எனக்குன்னு ஒரு குருவை நீ காட்டவே மாட்றப்பா அப்படின்னு நிறைய பேர் கெஞ்சி இருக்கிறாங்க. அந்த விஷயம் மூலியமா நான் வணங்கக்கூடிய தெய்வம் தான் எனக்கு ஐயாவை காட்டுச்சுன்னு சொன்னவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ தெய்வம் யாரை காட்டுது? தெய்வம் உலகத்துல வேற எந்தையும் காட்டாத தெய்வம். நீ போய் கத்தி கதறி கூப்பாடு போட்டாலும் செவி சாய்க்காத அதே தெய்வம் உனக்கு எனக்கு குரு ஒரு தேவரை கண்டுபிடிச்சு கொடுப்பா, எனக்கான குருவை நீ காட்டி கொடுன்னு போய் கேட்டால் அந்த தெய்வம் உன்னோட வேண்டுதலை ஏத்துக்கின்னு உனக்கான குரு இதோ இருக்கிறாருன்னு உனக்கு கனவுலையோ வேற ஏதோ ஒரு சூட்சுமத்திலையோ உன்னோட கேள்விக்கு ஒரு பதில் சொல்றது மூலியமா ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி உனக்கான குருவை காட்டி கொடுக்கும்.